மந்திரமாவது நீர், வானவர் மேலது நீர். காலை வணக்கம் வியூவர்ஸ். மந்திரமாவதும் நீர், வானவர் மேலதும் நீர், சுந்தரமாவதும் நீர், துதிக்கப் பெறுவதும் நீர், தந்திரமாவதும் நீர், தரணியில் போற்றுவதும் நீர், செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயன் திருநீரே. வேதத்தில் உள்ளதும் நீர். பதிகத்தை நீங்கள் சொல்லியே வந்தால் நமக்குள்ள நோய் நொடிகள் கஷ்டங்கள் காணாமல் போகும். இப்போ குழந்தையே ரொம்ப அழுகுது, நமக்கு திடீர்னு ஒரு காய்ச்சல் வந்துட்டு நமக்கு கண்ணேறு இருக்க மாதிரி இருக்குது, அப்படியெல்லாம் தோணுச்சுன்னா கை காலெல்லாம் வலி ஃபீவரிஷாக இருக்குது. அப்போ நீங்கள் இந்த மந்திரமாவது நீர், வானவர் மேலது நீர், சுந்தரமாவது நீர், துதிக்க பெறுவது நீர், தந்திரமாவதும் நீர், தரணியில் போற்றுவதும் நீர், செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயன் திருநீரேங்கிற இந்த பதியத்தை சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய அந்த கஷ்டம் வந்து காணாமல் போகும். மந்திரமாவதும் நீர், வானவர் மேலதும் நீர், சுந்தரமாவதும் நீர், துதிக்கப் பெறுவதும் நீர், தந்திரமாவதும் நீர், தரணியில் போற்றுவதும் நீர், செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயன் திருநீரே. வே ஆலவாயன் திருநீரே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. நாளென செய்யும் வினை தானென செய்யும் கோளென செய்யும் கொடுங்கூற்றென செய்யும் குமரேசன் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எமக்கு முன்வந்தே தோன்றிடினே. இந்த துதிகளை சொன்னால் முருகப்பெருமான் துணை வருவார். நாளென செய்யும் வினை தான் என்ன செய்யும் வந்து கோளறு பதிகம் போல உங்களுக்குள்ள கோளாறுகளை நல்லாக்கி கொடுக்கும். பொன்னார் மேனியனே புலி தோலை அரை கசைத்து மின்னார் செஞ்சடை மேல் மிளிர் கொன்றை அணிந்தவனே மன்னே மாமணியே மழபாடியுள் மாணிக்கமே அன்னே உன்னையெல்லால் இனி யாரை நினைக்கேனே. இது ஒரு தேவாரம். இந்த தேவாரம் சொன்னீங்கன்னா திருமகளே உங்கள் வீட்டுக்கு வருவாள். ஏன்னா திருமகளுக்கு வந்து சிவபெருமான் அண்ணன். அதனால் அவர் புகழ் பாடும்போது அந்த இடத்துக்கு திருமகள் வருவா. கொஞ்சம் வெந்நி குடிக்கிறீங்களா? வெந்நி கொஞ்சம் குடிங்க. காரம் லேசாக தானே தொட்டீங்க.
தேவாரம் இல்லாத பூஜை பூஜையே கிடையாது. அதனால் எப்பவும் நாம் தேவாரம் பாட தவறக்கூடாது. கண்டிப்பாக எல்லாரும் புனர்பூசம் ரெண்டாம் பாதம் ஒர்க்கு எப்படி இருக்கும்? புனர்பூசம் மிதுன ராசி. உங்களுக்கு மிதுன ராசியில் இப்போ குரு வந்து இருக்கார். தொழில் நல்லா போகுமே, தொழில் நல்லா இருக்கும். வியாழக்கிழமை நீங்கள் குருவுக்கு மூணு நெய் விளக்கு போடுங்க, தொழில் நல்லா பிரகாசமாக இருக்கும். செவ்வாயும் வெள்ளியும் துர்க்கைக்கு போய் எலுமிச்சம்பழம் விளக்கு போடுங்க. ரெண்டு எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சி அது நிறைய நெய் ஊற்றி அப்போ தீபம் போட்டிங்கன்னா தொழில் நல்லா பெருகும். சிறப்பு ஒன்று கூட இல்லை. தொழில் பெருக நீங்கள் தொழிலில் உள்ள தடைகள் தீர துர்க்கைக்கு செவ்வாயும் வெள்ளியும் விளக்கு போடுங்க. அங்கே எல்லாரும் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. துர்க்கா பூஜையில் கலந்துக்கிட்டீங்கன்னா தடை.